அனைத்து தமிழர்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் அரசியல்வாதிகள் தங்களுக்கு தேவையான மாதிரி தங்களுடைய கருத்துக்களை திணித்து பலவிதமான போலித்தன்மையுடன் பல செய்திகளை இங்கே தொடர்ந்து பரப்பிக் கொண்டே வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மேடை பேசிய பேசும் பொழுது பல பொய்களை மட்டுமே முதன்மைப்படுத்தி பேசுகிறார். அப்படி ஒரு பெரிய ஒரு பொய்யை உருட்டிதான் இப்பொழுது பார்க்க போகிறோம். முக்கிய குறிப்பு, நம்மளுடைய நோக்கம் எந்த தலைவரையும் தவறாக சித்தரிப்பதோ அல்லது எந்த தலைவரை பற்றியும் தவறாக பேசுவதும் கிடையாது. அரசியல்வாதிகள் உண்மைக்கு மாறாக தொடர்ந்து பேசி வருவதனால் அதன் உண்மைத்தன்மையை இங்கே கண்டறிவது மட்டுமே நம்மளுடைய எண்ணமே தவிர்த்து எந்த தலைவரையும் எந்த ஒரு சமூகத்தையும் பற்றி எந்த ஒரு தவறான கருத்துக்களை திரிப்பதோ திணிப்பதோ நம்மளுடைய எண்ணம் கிடையாது. தற்போது நம்மளுடைய அதிபர் சீமான் அவர்கள் பேசிய வீடியோவை பார்ப்போம்.
கட்டின பொண்டாட்டி எல்லாத்துக்கும் சொத்து சேர்த்து பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கட்ட தலைவனுடைய பிள்ளைகள் இல்லை. நாங்க இருந்த சொத்தையெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி வச்சுட்டு திருமணமே செய்யாது கடைசி வரை சன்னியாசியாக ஞானியாக இருந்து இறந்து போன தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருடைய வாரிசுகள் நாங்க.
இதே மாதிரியாக தொடர் ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் இந்த அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கூறிக்கொண்டே வருகிறார். சீமானை அடுத்து எடப்பாடி பழனிசாமி பேசியதை கேட்போம்.
ஐயா முத்துராமலிங்க தேவர் தன் வாழ்நாள் முழுவதும் அனைத்து தரப்பு மக்களுக்காக வாழ்ந்தவர். தனது சொத்தின் பெரும் பகுதியை ஜாதி மதம் பார்க்காமல் தானமாக மக்களுக்கு கொடுத்தவர்.
இவர்கள் மட்டுமல்ல, பல அரசியல் தலைவர்களும் மற்றும் வரலாறு தெரியாத பல சாதியவாதிகளும் தொடர்ந்து முத்துராமலிங்க தேவர் அவர் தன்னுடைய சொத்துக்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்தார், ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தார் என்ற ஒரு கட்டுக்கதையை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். அதன் உண்மை தன்மையை தற்போது காணலாம். முத்துராமலிங்க தேவர் அவருடைய வரலாறை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் கூட பயணித்த, அவர் கூட வாழ்ந்த ஏ ஆர் பெருமாள் அவரை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். முத்துராமலிங்க தேவர் கூடயே பயணித்து தன் வாழ்நாள் முழுவதும் முத்துராமலிங்க தேவரின் கூடவே இருந்த ஏ ஆர் பெருமாள் அவர் எழுதிய முடிசூடா மன்னன் முத்துராமலிங்க தேவர் என்ற புத்தகத்தை இங்கே அனைவரும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். அந்த புத்தகத்தை எழுதியவர் தான் ஏ ஆர் பெருமாள். அந்த புத்தகத்தில் அவர் கூறியுள்ளது, முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய சொத்துக்களை பதினாறு நபர்களுக்கு எழுதி கொடுத்தார் என்று எழுதியுள்ளார். அதில் பனிரெண்டு பேர் தன்னுடைய சாதியினரான மறவர் அகமுடையார் சாதியை சார்ந்தவர்கள்தான். மீதமுள்ள நான்கு பேரில் இரண்டு பேர் பிள்ளை சமுதாயமும் இரண்டு பேர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சார்ந்தவர்கள்தான். தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய சாதியில் இருப்பவர்களுக்கே பனிரெண்டு பேருக்கும் பிற சாதியை சேர்ந்த நான்கு பேருக்கும் எழுதி வைத்தார். இந்த சொத்துக்கள் அனைத்தையும் மீண்டும் அவர்கள் அனைவரும் திருப்பி கொடுத்து விட்டார்கள். இதுதான் நடந்த உண்மை. அதில் நான்கு நபர்கள் மட்டும் அந்த சொத்துக்களை திருப்பி தரவில்லை. அந்த நான்கு பேரும் முத்துராமலிங்கம் அவருடைய சாதியை சார்ந்தவர்கள்தான். மீதி இருக்கும் பனிரெண்டு நபர்களும் அந்த சொத்துக்களை திருப்பி கொடுத்து விட்டார்கள். இது அந்த புத்தகத்தின் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் தொடர்ந்து ஒரு பொய்யான செய்தியை பரப்பப்பட்டு கொண்டே வருகிறது. முத்துராமலிங்கத்தை அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எழுதி கொடுத்தார் தன்னுடைய சொத்துக்களை என்பது ஒரு அபத்தமான ஒரு பொய். ஒரு நபரை குறை கூறுவது என்பது நம்மளுடைய நோக்கம் இல்லை. ஆனால் உண்மைக்கு மாறாக ஏன் தொடர்ந்து ஒரு பொய்யை பரப்பிக் கொண்டே வருகிறார்கள் என்றுதான் நமக்கு தெரியவில்லை. இவர்கள் அரசியலில் பொழப்பு நடத்துவதற்கு மக்களை முட்டாளாக்கி கொண்டேதான் இருக்கிறார்கள். முத்துராமலிங்க தேவர் சொத்துக்களை இங்கே யாரும் கொண்டாடவில்லை. எந்த ஒரு தாழ்த்தப்பட்டவர்களும் எந்த ஒரு ஏழை எளிய மக்களும் அவருடைய சொத்துக்களுக்கு உரிமை பெறவில்லை, கொண்டாடவில்லை, யாரும் அனுபவிக்கவும் இல்லை. மாறாக முத்துராமலிங்க தேவரோட சொத்து என்ன ஆனது என்று இப்போ பார்ப்போம். முத்துராமலிங்க தேவர் அவருடைய தந்தையின் பெயர் உக்கிரபாண்டி தேவர். உக்கிரபாண்டி தேவருக்கு இரண்டு மனைவிகள். ஒன்று இந்திரா ராணி, இன்னொன்று நாகம்மாள். இந்த இந்திரா ராணி என்பவருக்கு பிறந்தவர்தான் முத்துராமலிங்கம். உக்கிரபாண்டி அவரின் இன்னொரு மனைவியான நாகம்மாள் அவருக்கு பிறந்தவர் இந்து ராணி என்ற ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. ஆக உக்கிரபாண்டி அவருக்கு இரண்டு மனைவிகள், இரண்டு மனைவிகளுக்கும் ஒவ்வொரு குழந்தை பிறந்துள்ளது. முத்துராமலிங்கம் அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. இந்த புறம் நாகம்மாள் அவர்களுக்கு பிறந்த இந்து ராணி அவருக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்துள்ளது. ஒன்று ராஜமணி, இன்னொன்று முத்துராமலிங்கம் என்று இரண்டு குழந்தைகள் உள்ளது. அந்த இரண்டு குழந்தைகளுடைய வாரிசுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு வழக்கு ஒன்று தொடுக்கிறார்கள். முத்துராமலிங்கம் அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் எங்களுக்குத்தான் சாரும், நாங்கள் தான் உக்கிரபாண்டி தேவருடைய நேரடி வாரிசு என்று வழக்கு ஒன்று தொடரப்படுகிறது. அந்த வழக்கு வந்து இந்து ராணிக்கு, அதாவது நாகம்மாள் அவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து விடுகிறது. அதை எதிர்த்து எதிர்த்தரப்பினர் மேல்முறையீடு செய்கிறாங்க. யார் அந்த மேல்முறையீடு செய்கிறதுன்னு பார்த்தா முத்துராமலிங்கம் அவர் சார்ந்து அந்த பக்கம் இருக்கிறவங்க மேல்முறையீடு செய்கிறார்கள். நாங்கள் தான் முத்துராமலிங்க தேவருடைய நேரடி வாரிசு என்று. அந்த மேல்முறையீடு தீர்ப்பும் இந்திர அணிக்கு, அதாவது அந்த நாகம்மாள் அவங்களுக்கு தான் சாதகமாக வந்துடுது. அந்த வம்சாவளிக்கு தான் சாதகமாகவும் தீர்ப்பு மறுபடியும் வருகிறது. இது இதை தொடர்ந்து ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு மதுரை உயர்நிலை கிளையில் மேல்முறையீடு மறுபடியும் செய்யப்படுகிறது.
அந்த மேல்முறையீடு தீர்ப்பு சமீபத்தில் வந்தது. மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தீர்ப்பானது வந்தது. அந்த தீர்ப்பு உக்கிரமண்டி தேவருடைய இரண்டாவது மனைவியான நாகம்மாள் அவர் வம்சாவளித்தான் சேரும் என்று மூன்றாவது முறையாகவும் அந்த தீர்ப்பு வந்துள்ளது. அதன்படி பார்க்க போனால் முத்துராமலிங்கம் அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் தற்போது அவருடைய சித்தி குழந்தைகளுக்கு அந்த வாரிசுகளுக்கு தான் சொந்தம். அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மையும் அதுதான். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் ஒரு தவறான ஒரு செய்தியை தொடர்ந்து இங்கே பரப்பப்பட்டு கொண்டு வருவதனால் ஒரு தலைவர் மீது ஒரு பொய்யான ஒரு பின்பத்தை தான் கட்ட வைக்கிறாங்க. ஒரு தலைவரை நமக்கு பிடிக்கிறது என்றால் அவர் செய்த உண்மைகளையும் நன்மைகளையும் சொல்லி நம் மக்கள் எடுத்துக்கொண்டு செல்லணும். நடக்காத ஒன்றை நடந்தது போலவும் சித்தரித்து ஒரு தொடர்ந்து ஒரு போலியான கட்டமைப்பை நீ நடத்தி கொண்டே வருவதனால் ஒரு தலைவர் மீது இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை முற்றிலும் குறைபடுகிறது. அவர் மீது இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் அனைத்தும் சுக்குநூறாக நொறுக்கப்படுகிறது. இது போன்ற உண்மைகள் வெளிவரும் பொழுதுதான் நமக்கு அனைத்துமே பொய்யாக இருக்குமோ என்ற ஒரு எண்ணமெல்லாம் தோன்றுகிறது. குறிப்பாக இதை தலைவர்களை தாண்டி சாதிய வட்டத்துக்குள் இருப்பவர்கள் அனைவரும் முத்துராமலிங்க தேவர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எழுதி கொடுத்தார், முத்துராமலிங்க தேவர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எழுதி கொடுத்தார் என்ற ஒரு போலியான செய்தி தொடர்ந்து பரப்பப்பட்டு கொண்டே வருவதனால் இங்கே வந்து ஒரு பிரிவினைவாத அரசியல் தான் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதை தமிழ் தேசியம் பேசுபவர்களும் அதைத்தான் செய்கிறார்கள், திராவிட தேசியம் பேசுபவர்களும் அதைத்தான் செய்கிறார்கள். அதனால் இனி வரும் காலங்களில் நீங்கள் எந்த தலைவரை வேண்டுமானாலும் போற்றி புகழுங்கள், அதில் யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த தலைவரின் உண்மைத்தன்மைகளை அறிந்து பொது வெளியில் பேசுங்கள். இதில் யாருக்காவது எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் முதலில் ஏ ஆர் பெருமாள் யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அவருடைய வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள். அதன் அவர் எழுதிய முடிசூடா மன்னன் முத்துராமலிங்க தேவர் என்ற புத்தகத்தை படியுங்கள்.
பின்பு அதில்
கூறியுள்ள உண்மைகள் உங்களுக்கு புரியும். அதனால் கமாண்டில் வந்து கதறாமல் ஒரு உண்மையை ஏற்று வேண்டிய காலகட்டம் இது.
குல்லா.
அதனால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள். முத்துராமலிங்கம் அவர் எந்த ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கும் யாருக்கும் அவருடைய சொத்து போய் சேரவில்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யான கருத்தை இங்கே பரப்புவதை நிறுத்திவிட்டு உண்மை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு வாருங்கள். நாம் ஏன் இது போன்ற போலி பின்பத்திற்கு எதிராக இருக்கிறோம் என்றால், தேசிய தலைவர் என்ற பெயரில் முத்துராமலிங்க தேவர் அவரின் வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கப்பட்டுள்ளது. அதில் பல செய்திகள் போலியாகவும் சித்தரிக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. காமராஜர் மற்றும் இமானுவேல் சேகரனார் பற்றி தவறாக கருத்துக்கள் நிறையாகவே உள்ளது. இது வெளியே வரும் பொழுது இரண்டு சமூகங்களுக்கிடையே பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தும் சூழல் தான் உருவாகுகிறது. இப்படி போலியாக செய்திகளை வைத்துக்கொண்டு ஒரு படம் இருப்பதானால் அதை சமூகத்தில் பதற்றமான சூழ்நிலையும் அதனால் மக்களிடையே பிரச்சனையும் தான் ஏற்படுத்தும். இதை தமிழ் தேசியம் பேசுபவர்களும் எதிர்க்கவில்லை, திராவிட தேசியம் பேசுபவர்களும் எதிர்க்கவில்லை.
ஒரு படத்தில் இரண்டு தலைவர்களை தவறாக காட்டப்பட்டுள்ளது. அதை எதிர்த்து இங்கே தமிழ் தேசியம், தமிழர் ஒற்றுமை என்று பேசக்கூடிய யாரும் எதிர்க்கவில்லை. இதுதான் வியப்பாக இருக்கிறது. தமிழ் தேசியமும் திராவிடமும் இங்கே போலியாகத்தான் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று மேலும் உண்மைத்தன்மையை கண்டறிய நம்மளுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.